Hello friends, welcome to Vijaya Creation. Vijaya கிரியேஷனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு தோசை பண்ணுறதுக்கு நான் என்ன போட்டுறேன், ஊற போடுறேன் அப்படிங்கிறத போட்டிருக்கிறேன். 1.5 கிளாஸ் வந்து கேழ்வரகு எடுத்துக்கோங்க. 1.5 கிளாஸ் கேழ்வரகு, அரை கிளாஸ் மட்டும் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அரை கிளாஸ் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெள்ளை உளுந்தோ கருப்பு உளுந்தோ சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிளாஸ், நம்ம போடுற கிளாஸ்க்கு கால் கிளாஸ் கருப்பு. நான் இப்படி தான் போடுறேன். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். அப்புறம் இதை வந்து ஊற வச்சுட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு ஒரு 7-8 ஹவர்ஸ் நீங்கள் வந்து அந்த மாவை வந்து உப்பு போட்டு வச்சுருந்தோன்னா சூப்பரான ஒரு தோசை வரும். நாளைக்கு நான் தோசை போடுறத காட்டுறேன். அரை கிளாஸ் கருப்பு, கால் கிளாஸ் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அரை கிளாஸ் வந்து சிவப்பு பச்சரிசி போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். 1.5 கிளாஸ் வந்து கேழ்வரகு போட்டிருக்கிறேன். சரி, இது எல்லாத்தையுமே அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு 8 மணி நேரம் மாவை புளிக்க வச்சு உப்பு போட்டு புளிக்க வச்சோம்னா சூப்பராக வரும். இது கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து எதுனாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த அரிசி வந்து பச்சை சிவப்பு பச்சரிசி, வெள்ளை பச்சரிசி எதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு அரை கிளாஸ் பச்சரிசி போடணும். இது கூட நான் வந்து பச்சை பயிரெல்லாம் போட்டு வைக்கணும்னா அது வேறு மாதிரி பசரட் மாதிரி ஆயிரும். அப்படியா? கேழ்வரகு தோசைக்கு இதுதான். இதை நான் ரெடி பண்ணிவிட்டு தோசையை நாளைக்கு காலையில் காட்டுறேன்.